கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி தமிழ்குடி. பாண்டிய நாடு ஒரு அரசியால் ஆளப்படுகிறது. மெகஸ்தனிஸ் கிமு 400. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம். பனம்பாரனார். தமிழின் முதல் இலக்கண நூல் அகத்தியம். தமிழின் பழமையான இலக்கண நூலான தொல்காப்பியம் கிமு 5ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. யாதும் ஊரே யாவரும் கேளீர். கணியன் பூங்குன்றனார். காஞ்சி நாட்டினர் நம்முடன் வாணிபம் செய்து வருகின்றனர். பான்கோ சீன பயணி கிமு 100. பாண்டிய அரசன் பரிசுகளோடு அனுப்பி
கால் வீர நிரப்புற ஏழை இங்க இருக்கான். குப்பை கீரையை தின்னு பசியாறுற கலைஞனும் இங்க இருக்கான். யவன மதுவை குடிச்சிட்டு விலைமகளிரை தேடுறவனும் இங்க இருக்கான். ஆதி தமிழ் குடியில இந்த அளவு ஏற்றத்தாழ்வு இல்ல. பசு தாகத்தோட இருக்கு, முதல்ல தண்ணி காட்டுங்க.
இதோ கழனி தண்ணி வைக்க சொல்றேன்.
அரசே, பெருந்தலை சாத்தனார் என்கிற புலவர் வந்திருக்கார் அரசே.
சான்றோர்களையும் புலவர்களையும் வாயிலில் நிறுத்தக்கூடாது என்று சொல்லியிருக்கிறேன் அல்லவா?
மன்னிக்க வேண்டும் அரசே.
உடனே அழைத்து வா.
ஆகட்டும் அரசே.
வணங்குறேன்.
மனித குலம் நாகரிக வளர்ச்சி அடைஞ்சதே இந்த நீர் கரைகளில் தானே.
அதான் மூத்தோர் சொல் கேட்கணும்னு நம் முன்னோர்கள் கூறியிருக்காங்க.
ம்.
அக்கா, ஐயன் வராரு. வணக்கம் ஐயனே.
தென்தாமரை குளத்துல குளிச்சுட்டு வரீங்களா? மக்களே, நேத்தியே நீ கல்விக்கூடம் வரல?
இவனுக்கு நேற்று உடல் நலமில்லை ஐயனே. மேலெல்லாம் அனலாய் கொதித்தது.
அதனால குளத்து வரைக்கும் கூட்டு வந்துட்டு அவனை ஆள் கூட திரும்ப கூட்டு போற போல இருக்கு.
இல்ல ஐயனே, குளிக்க வச்சுதான் கூட்டிட்டு போறேன்.
குளிச்சா உடல் மட்டும்தான் தூய்மையாகும், வாய்மை சொன்னாதான் உள்ளமும் தூய்மையாகும்.
அம்மான் வீட்டுக்கு போனோம் ஐயனே.
இப்போ உன்னோட உள்ளமும் தூய்மை ஆயிடுச்சு.
மன்னிச்சிடுங்க ஐயனே.
நானும் ஐயனும் எப்படி அறத்தோடு வாழ்றோமோ நீங்களும் அது போல அன்போடு அறத்தோடு வாழணும். இது ஐயன் நடத்தி வச்ச திருமணம். அவரோட பேருக்கு நீங்க பெருமை சேர்க்கணும். அம்மாளு, கலவு காலம்ங்கிறது ஒரு சிறுமியோட விளையாட்டு பருவம் மாதிரி. ஆனா இல்லறம் அப்படி இல்ல. நிறைய பக்குவமும் பொறுப்பும் அதுக்கு தேவை.
அதை நான் உடன்போக்குலேயே உணர்ந்துட்டேன். அவர் கையை புடிச்சு அந்த நெய்தல் நிலம் நோக்கி நடக்கும் போதே எனக்குள்ள இருந்த சின்ன பொண்ணு காணாம போயிட்டா. அந்த பரந்த கடல் முன்னாடி நான் நிற்கும் போது ஒரு பேரிளம் பெண்ணாதான் என்னை நான் உணர்ந்தேன்.
தானா வர்ற இந்த பக்குவம் தமிழ் பண்பாடு நமக்கு கொடுத்த வரம். இதுவரை காதல் மட்டும்தான் உலகமா தெரிஞ்சிருக்கும். இனிமே அது கனிஞ்சு அன்பா மாறணும். இனி உன்னோட கணவன் கொண்டு வர வருமானத்துக்குள்ள குடும்பம் நடத்த தெரிஞ்சுக்கணும். அப்புறம் முக்கியமான செய்தி, மதுரையில இருந்து வரும்போது இடுப்புல ஒண்ணு வயிற்றுல ஒண்ணு இருக்கணும்.
வா இளவலே.
இளவலாக வரவில்லை, இரவலனாக வந்துள்ளேன்.
என்ன சொல்கிறாய் தம்பி?
தம்பியாக பிறந்ததுதான் நான் செய்த தவறு.
புரியவில்லை.
ஒரே தாய் தந்தையருக்கு தான் இருவரும் பிறந்தோம். அரியணையும் மணிமுடியும் உனக்கு வந்தது, எனக்கு என்ன வந்தது?
வேந்தே, அவசர முடிவு வேண்டாம். நாட்டு மக்களின் நலனும் இதில் அடங்கியிருக்கிறது.
இவன் என் உடன்பிறப்பு. இவனாக வந்து கேட்கும் வரை பதவியில் இருந்தது என் தவறுதான். உடனே இவனுக்கு முடிசூட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள்.
உங்க வாயிலே வந்துடுச்சே. கழுவன்னு சொன்னீங்க அரசே. இவனை கழுவுல ஏத்திடுங்க.
இவனை கழுவேற்ற உத்தரவிடுகிறேன்.
கீரை தண்டை பிடுங்கினா கூட ஈர கொலையை பிடுங்கின மாதிரி இருக்குன்னு கண்ணை மூடிக்குவீங்களே, நீங்களா கழுவுல ஏத்த சொன்னீங்க? கழுவேத்துறது ரொம்ப வேதனையா இருக்கும். சிரச்சேதம் பண்ண சொல்லியிருந்திருக்கலாம். என்னாச்சு இந்த மாட்டுக்கு?
ஒரு ஏனோ உன் அருகாமையை என் உள்ள நாடுது. கழுவேத்துனா உயிர் பிரிய 3 நாள் ஆகும்.
தண்டனைங்கிறது அவனுக்கானது மட்டும் இல்லையே, ஊராருக்கான எச்சரிக்கையும் தானே. இரவெல்லாம் அவனோட அலறல கேட்கிறவங்க இது மாதிரி தப்பு பண்ண துணிய மாட்டாங்க தானே?
காலங்காலமாக விவசாயிகள் களை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னி வரைக்கும் களை இல்லாத ஒரு வயல் கூட உலகத்துல இல்லை.
ஊழிற் பெருவழி யாவுலன்னு நீங்களே எழுதியிருக்கீங்களே, கழுவுல ஏற்றப்படணுங்கிறது அவனோட ஊழ்வினை விதி.
மானுடர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டிய தேவையே இல்லைங்கிற ஒரு காலம் வரவே வராதா?
வரும். நீங்க எழுதி இருக்கிற நூல் இந்த உலகத்துக்கு முன்னால வைக்கப்பட்டதும் அப்படி ஒரு நல்ல காலம் வரும்.
என்னோட நூலுக்கான தேவையே இல்லாம அது தானா அழிஞ்சு போகணும். நோய் இல்லைன்னா மருந்தோட தேவையும் இல்லை. மக்கள் எல்லாம் அறமழுவாம நடக்க ஆரம்பிச்சுட்டா என்னோட நூல் தானே அழிஞ்சு போயிடும். என்னோட நூல் அழிஞ்சு போற நல்ல நாளும் வருங்கிற நம்பிக்கை மட்டும் எனக்கு நிறையவே இருக்கு.
அத்தனை பேருக்கும் தலைமை புலவனாய் இருந்து என்றென்றும் நம் தமிழன்னையின் தலைமகனாய் திகழப் போகும் ஐயனை வணங்குகின்றேன். இது தமிழ் இனத்திற்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தார்க்கே ஒளியாய் வழியாய் திகழப் போகும் தங்கள் குரலை இந்த அவையிலே அரங்கேற்றும்படி பணிவுடன் வேண்டுகிறேன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்று.
வள்ளுவர் காதல் படம் ஆதாரம் இல்ல, அவர் கற்பனை போட்டு படம் ஆனா பாக்குறது நல்லா இருக்கும். தமிழ் வணக்குது.
அவருக்கு என்ன நம்பர் இருக்கா? அது நடிகர்கள் தான் சரி. நடிகர்கள் வந்து பாவம், புது நடிகர்கள் நாடகமாக இருக்கு, நாடகமாக இருக்கு.
உங்களுக்கு என் தோற்றமும் பேச்சும் எப்படின்னு தெரியும், ஆனா என் வாசம் தெரியுமா?
ஐயா படம் எப்படி
நல்லா இருக்கு, இலக்கியமாக இருக்கு. நடிகர்கள் வந்து புது நடிகர்கள் போட்டிருக்கனால அவங்க அதை நாடகமாக ஆக்கிட்டாங்க. நாடகமாக இருக்கு. ஏன்னா படங்களை பார்த்துருந்தவங்களுக்கு முடியாது, பிடிக்காதுன்னு ஒன்று கொடுத்துருக்காரு.
இப்படி எடுக்க முடியல,
இலக்கியமாக இருக்குது, அதனால் மக்களுக்கு பிடிக்கிறது.
கொஞ்சம்
விளங்காது, விளங்காது.
ஆமாடா, கூட்டு போ, கூட்டு போ.
என்ன ஏன் நான் சொல்றது? ஆனால் அவரை ஒன்றும் குறை சொல்ல முடியாது. அவர் நல்ல முயற்சி, நல்ல முயற்சி,
நல்ல முயற்சி, அருமையான முயற்சி.
காலம்
இன்னைக்கு ஒரு ஷோ அங்கே மூணு இடத்துல ஓடுது.
மூணு இடத்துல,
மூணு இடத்துல இதே டைம், ஒரே டைம் தான்,
ஒரே டைம்
ஒவ்வொரு ஷோ தான் போட்டிருக்காங்க. நாளைக்கு என்ன
அது ரெட் ஜெயிண்ட் இன்னைக்கு படம் பார்க்குறாங்க, பார்த்தாங்கன்னா அடுத்து என்ன ஒரு
இது
ரெட் ஜெயிண்ட் இன்னைக்கு படத்தை பார்க்குறாங்க.
அப்படியா?
ஆமாம், பார்த்தா அவங்க ஒரு வாய்ப்புக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம்.
அவங்க எடுத்துட்டாங்கன்னா
பொதுமக்கள் வரமாட்டாங்க, அவங்களுக்கு விளங்காது. அது மட்டும் இல்லை, அவன் நெடுந்தொலைவில் நிற்கிறான். அவனை கொண்டு போய் நீங்கள் நேற்றைய உலகத்துக்கு போட்டாங்க, நேற்று கூட இல்லை, 10 வருஷத்துக்கு பின்னாடி கொண்டு போய் போட்டீங்கன்னா எங்கே போவான்?
எப்படி வருவான்?
வரமாட்டான். அவனுக்கு ஒத்து வராது. போகலாமா? வாங்க
வாங்க, வழி விடுங்க. கீழே படி பார்த்து இறங்கணும்.
உங்களுக்கு என் தோற்றமும் பேச்சும் எப்படின்னு தெரியும், ஆனா என் வாசம் தெரியுமா? Denver, the scent of my success. உங்களுக்கு என் தோற்றமும் பேச்சும் எப்படின்னு தெரியும், ஆனா என் வாசம் தெரியுமா? Denver, the scent of my success.
வெளியே வந்து ஐயனார் வாங்க, முன்னாடி வாங்க, இங்கே வாங்க.
ஐயா ஒரே ஒரு அம்மா.
வாங்க.
ஐயா ரெடியா?
வாங்க.
நாங்கள்
வாங்க.
ஐயா வாங்க. அவர் லிஃப்ட்ல போட்டு
கேமரா பரவாயில்ல.
வாங்க வாங்க வாங்க, நீங்க வாங்க.
நீங்க சேர்ந்து
ஐயா வாங்க. மேடம்
வாங்க.
இங்கிட்டு வாங்க.
ஒரே ஒரு போட்டோ.
நானும்.
சிறப்பா சொல்லுங்க.
அல்ல, அவர் இலக்கியமாக எடுத்திருக்கிறாரு. அந்த மொழி நடையெல்லாம் வந்துமே இலக்கியமாக எல்லாம் இருக்குது. நடிகர்கள் கொஞ்சம் புதிய நடிகர்களாக இருக்கிறதுனால பழைய நாடகமாக தெரியுது. மற்றபடி மிக சிறப்பாக தான் அதை எடுத்திருக்காரு. சில உள்ளான விவரங்கள் படத்தை பார்க்கிறவங்களுக்கு பல விஷயங்கள் உள்ளுக்குள்ள புதுசியை அவர் புகுத்திருக்கிறார். அதை நுணுக்கமாக பார்த்தா தான் விளங்கும். அந்த அளவுக்கு சில விஷயங்களை அதில் புகுத்தி இருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்கள்.
ஐயா, நீங்க அந்த பக்கம் நில்லுங்க.
நான்
ஐயா கூட.
நான்.
அந்த படத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது எவ்வளவோ படங்கள் வரும் போகும். அது பெரிய நடிகர் இல்லாமல் சாதாரண வச்சு ஜனங்களுக்கு இந்த படம் கொடுக்கணும். அவர் காமராஜர் போய் வெறியன் காமராஜர் எடுக்கிறாருன்னா பணத்தை கனவு நான் பாட்டு கொடுத்தா நல்லா பிரம்மாண்டமாக எடுத்திருக்காரு. ஆனால் ஆள் யாருமே இதை யார் பார்ப்பான்னு நினச்சேன் நான். ஆனால் ஜனங்க பார்த்து விட்டு எந்திரிக்க கூட மனசு இல்லை. ஒரு செல்போனை வந்து உடனே அமர்த்தி விட்டு படத்தை தான் ரொம்ப கண்ணியாக பார்த்தாங்க. அதே எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. அது
படத்துல என்ன கருத்து இருந்துச்சுங்க?
படத்தை வந்து அவர் டைரக்டரோட, நான் படிப்புலாம் 5 தான், அவர் டைரக்டர் பிரம்மாண்டமாக எடுத்திருக்காரு. அவருக்கு அதிலே ஊர்னவர் நல்ல பழக்கம், நல்லா பிரம்மாண்டமாக எடுத்திருக்காரு. என்ன கொஞ்சம் பழைய நடிகர்கள் 4-5 பேரை போட்டால் இன்னும் பிரம்மாண்டமாக போகும். அது பணம் வசதி அவங்க வந்து கோடிக்கணக்காக கொஞ்சம் மனசு ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
ரைட்.